ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பாபாஜியும் யோகிராமையா அவர்களும் எனக்கு எப்படி இந்த பாபாஜி சித்தர் ஆன்மீகம் இதழை 21 ஆண்டுகள் கடந்து நடத்தி வருவதற்கு துணை புரிந்தது என்பதை பற்றி தான் ஒரு சிறிய காணொளி. அவரை பற்றிய பெருமைகளை பற்றி தான் இதில் பேசியிருக்கிறேன். அந்த அனுபவமானது அவர் கொடுத்த தைரியம்தான் இந்த பாபாஜி சித்தர் ஆன்மீகம் இதழ் 21 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் முன் சொல்வதில் எனக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அவரோடு, பாபாஜியோடு எங்கள் குருநாதராகிய யோகிராம் ஐயா அவரோடும் எனக்கு அருளாசி புரிந்ததனால்தான் 21 ஆண்டுகள் கடந்து இந்த பாபாஜி சித்தர் ஆன்மீகம் மாத இதழ் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவருடைய அருளாசிகள், அவருடைய யோக தீட்சை, இதையெல்லாம் தான் என் போன்றவர்களுக்கு கூட இருந்து வழி நடத்துகிறது. வாருங்கள், இந்த சிறிய காணொலியை கண்டு மகிழுங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய அனுபவங்கள் போன்று இன்னும் யோகிராமையா அவர்கள் மாணாக்கர்கள், சீடர்கள், அணுக்கத் தொண்டர்கள் அவருடைய அனுபவங்கள் எல்லாம் நிறைய வர இருக்கிறது. திருத்தல மகிமைகள் வர இருக்கிறது. ஆகவே மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.
அன்பு நேயர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த வணக்கங்கள். ஓர் உண்மையை சொல்ல பல கால அவகாசங்கள் தேவைப்படுகிறது. 20 ஆண்டு காலமாக ஓர் ஆன்மீக பத்திரிகை நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பல நண்பர்கள் பல்வேறு தருணங்களில் எம்மிடம் வந்து
வேறொரு பத்திரிகை நடத்துங்கள், இதை பேலன்ஸ் செய்துவிடலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு தெரிந்தது எல்லாம் என்னை வழி நடத்தி செல்கிற என் குருநாதராகிய மகாவதார் பாபாஜி மட்டும்தான். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அவரை மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் வேறு எந்த இரண்டாம் தர விஷயங்களில் ஈடுபாடே எனக்கு இல்லை. அவரை நம்பினேன், அவரிடம் சரணாகதி அடைந்தேன். அவர் அத்தனையும் பார்த்து கொண்டார். கடந்த 20 ஆண்டு காலமாக இந்த பத்திரிகை பாபாஜி சித்தர் ஆன்மீகம் என்ற ஆன்மீக இதழை அவருடைய துணை கொண்டு அவருடைய ஆசைகளுடன் நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இது ஏதோ நான் செய்துவிட்ட காரியம் அல்ல. அவர் பின்னிருந்து என்னை ஊக்குவிக்கிறார். அதனாலேயே இவ்வளவு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறது. இந்த 20 ஆண்டுகால சூழலிலே எனக்கு பல்வேறு உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். உண்மை அதுதான் உயர்தர உண்மை. பல நண்பர்கள், பல அன்பர்கள், பத்திரிகை துறைக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் அத்தனை பேரையும் ஏதோ ஒரு காரணத்திற்காக எம்மிடம் வந்தார்கள். அவர்களை எல்லாம் என்னால் இயன்றவரை பாபாஜியுடன் ஆசையுடன் அவர்களை எழுத வைத்திருக்கிறேன். இந்த பத்திரிகையில் பல்வேறு தரப்பான செய்திகளை, அதாவது உயர்தர ஆன்மீக செய்திகளை பிரசுரிப்பதற்காக அவர்களிடம் கட்டுரைகளை வாங்கி நிறைய பிரசுரித்திருக்கிறேன். பல இல்லத்தரசிகள் எனக்கு தாயாக, அருமை சகோதரியாக இருந்து எனக்கு நிறைய எழுதியிருக்கிறார்கள். அது எனக்கு எனக்கு என்று சொல்வது தவறு. பாபாஜியின் ஆசையுடன் வாசக அன்பர்களுக்காக எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. இந்த மாத இதழ் இவ்வளவு தரமாக வருகிறது என்று சொன்னால் அது அவருடைய கைவண்ணம், பாபாஜியின் ஆசி, வாசகர்களாகிய உங்களுடைய ஆதரவு இத்தனையும் இருக்கும் பட்சத்திலே இதை இத்தனை ஆண்டு காலம் கடந்து வந்திருக்க முடிகிறது. உங்கள் ஆசைகளுடன் இந்த பணி மென்மேலும் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாவதார் பாபாஜியின் பாதங்களை பணிகின்றேன். நமஸ்காரம், வணக்கம்.